இலங்கையில் உள்ள தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சியின் போது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் மோதிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சியான தமிழ் முற்போக்கு கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான பழனி thikamparam மற்றும் velukumar ஆகியோரே இவ்வாறு நிகழ்ச்சியின் இடைநடுவில் மோதிக்கொண்டுள்ளனர். நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் பிரச்சாரங்களைப் போன்று கட்சி தாவல்களும் சூடுபிடித்துள்ளன. இந்த நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. எனினும் தமிழ் முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் velukumar கட்சியின் தீர்மானத்தை மீறி தேர்தலில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கும் ஜனாதிபதி ranilுக்கு ஆதரவு வழங்க உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்குள் உள்ளக மோதல்கள் அதிகரித்துள்ள நிலையில் ஒருவர் மாற்றி ஒருவர் பொது வழிகளில் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் thikamparam அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் velukumarஐ துரோகி என்று பகிரங்கமாக விமர்சித்துள்ளார். இந்த நிலையில் இவர்கள் இருவரும் குறித்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய நிலையில் வாக்குவாதம் தீவிரமடைந்தது. அது மோதலில் முடிவடைந்துள்ளது. இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ள நிலையில் velukumarஐ பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் thikamparam bar kumar என்று கிண்டல் அடித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.